வணக்கம். தி டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட சில ஆய்வுத்தாள்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒரு முக்கியமான தத்துவஞானிய பத்தி பேசுது, நாகார்ஜுனர். குறிப்பா அவரோட ரொம்ப முக்கியமான படைப்பு மூல மத்தியமகாரிகா. அதை இந்த மூலங்கள் எப்படி பாக்குதுங்கிறது தான் இன்னைக்கு நம்ம கவனம். பொதுவா நாம நாகார்ஜுனரை எப்படி பார்ப்போம்? மகாயான பௌத்தத்தோட ஒரு பெரிய தூண், புதுசா கருத்துக்களை கொண்டு வந்தவர், அப்படிதானே? ஆனா இந்த மூலங்கள் அவரை கொஞ்சம் வேற மாதிரி பாக்குது. அதாவது அவர் புத்தரோட உண்மையான போதனைகளை தெளிவுபடுத்த வந்த ஒரு உரையாசிரியர், ஒரு விளக்க உரையாளர்னு சொல்லுது. இதுவே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சரி, இந்த மூலங்கள் சொல்றதை இன்னும் கொஞ்சம் விரிவா பாப்போமே. ஏன் நாகார்ஜுனரை ஒரு இரண்டாம் புத்தர் அப்படின்னு பார்க்காம ஒரு உரையாசிரியரா பார்க்கணும்னு இந்த மூலங்கள் சொல்லுது? இதுல என்ன முக்கியத்துவம் இருக்கு?
இதுதான் இந்த குழுடும் மையமான வாதங்கள்ல ஒண்ணு. நாகார்ஜுனரை ஒரு புரட்சியாளராவோ இல்ல புதுசா ஒரு தத்துவ பள்ளியை உருவாக்குனவராவோ பார்க்காம, புத்தரோட போதனைகள்ல சில தப்பான புரிதல்கள் வந்துருச்சு, அதை சரி செய்ய முயற்சி பண்ணவரா இந்த மூலங்கள் காட்டுது. புத்தர் காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பௌத்த பிரிவுகள் உருவாச்சு. அதுல சர்வாஸ்திவாதம், சௌத்ராந்திகம் மாதிரி சில முக்கியமான பிரிவுகள். அவங்க பொருட்களுக்கும் சரி, நம்ம மன உணர்வுகளுக்கும் சரி ஒரு நிலையான உள்ளார்ந்த மாறாத தன்மை இருக்குன்னு ஒரு கருத்தை சொன்னாங்க. இதத்தான் தன்னியல்பு இல்லைன்னா ஸ்வபாவம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க.
ஓ, ஸ்வபாவம். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தரமான சாரம் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்தா? இது எப்படி புத்தரோட போதனைகள்ல இருந்து மாறுபடுது?
ஆமா, நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது புத்தரோட மிக அடிப்படையான கொள்கை ஒண்ணு இருக்குல்ல, அனாத்மன், அதாவது ஆன்மா இல்லாத தன்மை இல்லைன்னா தன்னியல்பு பற்ற தன்மை, அதுக்கு இது நேர் எதிரா போயிடுச்சு. புத்தர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, எல்லாமே காரண காரியங்களுக்கு உட்பட்டது, ஒன்னு ஒன்னு சார்ந்துதான் தோன்றி முறையும், அதுக்கு நிலையான தனித்த நானோ இல்ல தன்னியல்புனோ எதுவும் கிடையாதுன்னு. ஆனா இந்த சுபாவங்கிற கருத்து ஒரு மாதிரி நிலைத்தன்மையை, ஒரு சாராம்சத்தை திரும்பவும் உள்ள கொண்டு வந்துடுச்சு. இந்த மூலங்கள் படி நாகார்ஜுனோட முக்கிய வேலையே இந்த சுபாவங்கிற கருத்துல இருக்கிற தர்க்க பிழைகளையும் அது எப்படி புத்தரோட போதனைக்கு முரணா இருக்குங்கிறதையும் வெளிக்கொண்டு வர்றதுதான். புத்தர் சொன்ன அந்த உண்மையான வழிய, அந்த மத்திய பாதைய மீட்டெடுக்கிறது தான் அவரோட நோக்கம். அவர் ஒரு சீர்திருத்தவாதி மாதிரி தான் செயல்பட்டாரு. புதுசா ஒரு மதத்தை உருவாக்கல.
அப்போ நாகார்ஜுனர் மீட்டெடுக்க நினைச்ச அந்த புத்தரோட மைய போதனை எது? மத்திய பாதைன்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. புத்தரோட போதனைகளோட இதயம்னே சொல்லலாம் இந்த மத்திய பாதையை. மத்தியம பிரதிபத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தத்துவ ரீதியா பார்த்தா ரெண்டு உச்சநிலைகளை தவிர்க்கிற வழி. ஒன்னு எல்லாமே நிலையானது, எப்பவும் இருக்கிறது, மாறாத ஆன்மா இல்ல சாரம் கொண்டதுன்னு நம்புறது. அதுக்கு பேரு சாஸ்வதவாதம். இன்னொன்னு இல்ல இல்ல, சாவுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்ல, வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்ல, நாம செய்யற செயலுக்கு எந்த விளைவும் இல்லைன்னு சொல்றது. அது உச்சேதவாதம். புத்தர் இந்த ரெண்டு பார்வையுமே தப்பு, துன்பத்துக்கு தான் கொண்டு போகணும்னு சொன்னாரு.
சரி, இந்த ரெண்டு உச்சங்களையும் தவிர்த்து நடுவுல போறது, அதுதான் மத்திய பாதையா?
இத விளக்க புத்தரோ இல்ல நாகார்ஜுனரோ பயன்படுத்தின முக்கியமான கருவி என்ன?
அதுக்கு அடித்தாமே சார்பு தோற்றம்தான். பிரதீத்திய சமுத்பாதம்னு சொல்லுவாங்க. இதுதான் மத்திய பாதையோட தத்துவ அடிப்படை. இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாகார்ஜுனர் கச்சாயனோக சூத்திரம்னு ஒன்னு இருக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா நினைச்சாருன்னு சொல்லுது. அந்த சூத்திரத்துல தான் புத்தர் கச்சாயனர்னு ஒரு சீடருக்கு உலகம்ங்கிறது இருக்கு நோ இல்ல இல்ல இன்னும் உறுதியா சொல்லாம அது சார்பு நிலையில தோன்றி மறையுதுன்னு விளக்குறாரு. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு பொருளோ நிகழ்வோ உணர்வோ தானா தனிச்சு இயங்குறதில்ல. எல்லாமே ஒன்ன ஒன்னு சார்ந்து ஒரு சிக்கலான காரண காரிய வலைப்பின்னல்ல உருவாகுது, இருக்குது, மாறுது, மறையுது. இது இருந்தா அது இருக்கு, இது இல்லைன்னா அது இல்ல. இதுதான் அதோட அடிப்படை விதி. இதனால இதுக்குமே நிலையான தனித்த மாறாத தன்னியல்பு, அதாவது சுபாவம் இருக்கவே முடியாது.
புரிஞ்சுக்க முடியுது. எல்லாமே தொடர்புடையது, சார்புடையதுன்னா அப்புறம் தனித்த நிலையான சாரம்ங்கிற கேள்விக்கே இடம் இல்லாம போயிடும். சரி, நாகார்ஜுனர் இந்த ஸ்வபாவம் அல்லது தன்னியல்புங்கிற கருத்தை எப்படி எதிர்கொண்டாரு, எப்படி அதை மறுத்தாரு? மூல மத்தியமக காரிக்கால இதோட தாக்கம் எப்படி இருக்கு?
நாகார்ஜுனர் இத ரொம்ப கடுமையா தர்க்க ரீதியா எதிர்கொள்றாரு. மூலமத்தியமக காரிக்காவோட பெரும்பகுதியே இந்த சுபாவம்ங்கிற கருத்துக்கான் அலசுது. வெவ்வேறு கோணங்கள்ல ஆராய்ஞ்சு அதுக்குள்ள ஒன்னும் இல்ல, அது உள்ளிடற்றதுன்னு காட்டுது. அவரு சும்மா சுபாவம் இல்லைன்னு சொல்லிட்டு போகல. மாறா காரண காரியம், பிரத்யயம், அப்புறம் இயக்கம் இல்ல மாற்றம், கதி, காலம் கால, ஐம்பூதங்கள் தாது, நம்ம புலனறிவு தர்சனம், ஆசை ராக, துன்பம் துக்கம், இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்களை ஒவ்வொன்னா எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் சுபாவம் இருக்குன்னு வச்சுக்கிட்டா என்னென்ன தர்க்க பிழைகள் வருது, என்னென்ன முரண்பாடுகள் வருதுன்னு அடுக்கடுக்கா விளக்கி காட்டுறாரு.
ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உதாரணம் சொல்ல முடியுமா? கொஞ்சம் விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும், அந்த தர்க்கம் எப்படி வேலை செய்யுதுன்னு.
ஓ, தாராளமா. இப்போ காரிகாவோட முதல் அத்தியாயத்தையே எடுத்துக்கலாமே. அது காரண காரிய தொடர்பை பத்தி பேசுது. கண்டிஷன்ஸ், அதாவது பிரத்யயம். இந்த ஸ்வபாவம் பேசுறவங்க என்ன நினைச்சாங்கன்னா, காரணத்துக்கும் விளைவுக்கும் ஒரு உள்ளார்ந்த தொடர்பு இருக்குன்னு. நாகார்ஜுனர் கேக்குறாரு, ஒரு விளைவு, அதாவது காரியம், அது எப்படி அதோட காரணத்திலிருந்து தோன்ற முடியும்? அது ஏற்கனவே காரணத்துல இருந்தா அது புதுசா தோன்ற வேண்டிய அவசியமே இல்லையே. ஒருவேளை காரணத்துல அது இல்லைன்னா இல்லாத ஒண்ணு இப்படி தோன்ற முடியும்? காரணமும் விளைவும் ஒன்னா இல்ல வேற வேறயா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு ஒரு பொருளுக்கு உள்ளார்ந்த தன்னியல்பு இருந்தா அது இன்னொரு பொருளை சார்ந்து உருவாகவோ மாறவோ முடியாதுன்னு நிறுவுறாரு. காரணங்கிறது விளைவையும் விளைவுங்கிறது காரணத்தையும் சார்ந்திருக்கு. இந்த சார்பு நிலை இருக்கிறதாலேயே நிலையான தன்னியல்புங்கிறது அடிபட்டு போகுது.
இன்னொரு சுவாரஸ்யமான உதாரணம் சொல்லணும்னா, புலனறிவு பத்தினா மூணாவது அத்தியாயம், தர்ஷனம், அதாவது சீயிங். இல்ல காட்சிக்கு ஒரு நிலையான தன்னியல்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ அது எப்பவுமே பார்க்கறதாவே இருக்கணும். அது எப்படி சில சமயம் பார்க்காததா இருக்க முடியும்? ஆனா நம்ம அனுபவத்துல பார்வைங்கிறது பார்க்கப்படுற பொருளையும் பார்க்கிறவரையும் வெளிச்சத்தையும் சார்ந்திருக்கு. அது ஒரு சார்பு நிகழ்வு. அதனால பார்க்கறதுங்கிற செயலுக்கோ இல்ல புலன்களுக்கோ உள்ளார்ந்த நிலையான தன்னியல்பு கிடையாதுன்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு கருத்தா எடுத்துக்கிட்டு தன்னியல்புங்கிற அந்த கோட்டைய தர்க்க ரீதியா தகர்க்கிறாரு. இது ஒரு மாதிரி சிதைக்கிற தத்துவம் மாதிரி தோணலாம், டீகன்ஸ்ட்ரக்டிவ் பிலாசபி.
நரோட புகழ்பெற்ற சூனியத்தன்மை, சூன்யதா அப்படிங்கிற கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த சூனியத்தன்மைங்கிறத பலரும் பலவிதமா புரிஞ்சுக்கிறாங்களே. சிலர் இத எல்லாமே மாயைனோ இல்ல ஒண்ணுமே இல்ல, அதாவது நைலிசம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இந்த மூலங்கள் சூனியத்தன்மையை எப்படி விளக்குது?
ஆமா, இது ரொம்ப சரியான கேள்வி. சூனியத்தன்மைங்கிறது நாகார்ஜுனரோட சிந்தனையில மிக முக்கியமானதுதான். ஆனா மிக அதிகமா தப்பாவும் புரிஞ்சுக்கப்பட்டிருக்கு. இந்த மூலங்கள் ரொம்ப தெளிவா ஒண்ணு வலியுறுத்துது. சூனியத்தன்மைனா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அந்த உச்சேதவாதம் கிடையாது. அதே சமயம் அது புலன்களுக்கு அப்பாற்பட்ட, வார்த்தையால சொல்ல முடியாத ஏதோ ஒரு தனித்த மறைபொருளான பேருண்மை, ஒரு டிரான்சென்டென்டல் ரியாலிட்டி அப்படின்னும் இந்த மூலங்கள் விளக்கல. சூனியம்னா வெறுமை, இல்லாத தன்மைன்னு பொருள்னாலும் தத்துவ ரீதியா அதோட அர்த்தம் வேற.
அப்போ இந்த மூலங்கள் படி சூனியத்தன்மைனா சரியா என்ன?
இங்க சூனியத்தன்மைங்கிறது சார்பு தோற்றத்தோட தவிர்க்க முடியாத விளைவு, அதோட மறுபக்கம்னு வச்சுக்கலாம். சார்பு தோற்றம் என்ன சொல்லுது? எல்லா பொருட்களும் நிகழ்வுகளும் காரண காரியங்களை சார்ந்து தோன்றுது. அப்படின்னா அதுங்களுக்கு உள்ளார்ந்த நிலையான தனித்த தன்னியல்பு, அதாவது சுபாவம் இருக்க முடியாது. அந்த தன்னியல்பற்ற தன்மை, ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்வபாவா, அதுதான் சூனியத்தன்மை. இது ஒரு பொருள் கிடையாது, இது பொருட்களோட தன்மை பத்தின ஒரு புரிதல். பொருட்கள் தன்னியல்பிலிருந்து சூனியமாக இருக்கு. இது ஒரு பகுப்பாய்வு கருவி, ஒரு பார்வை, விடுதலைக்கான ஒரு பாதை. அதுவே ஒரு தனித்த நாம பற்றிக்கொள்ள வேண்டிய பேருண்மை கிடையாது. நாகார்ஜுனரே இதுல ரொம்ப கவனமா இருந்திருக்காரு. மூல மத்தியமக காரிகாவோட 13வது அத்தியாயத்துல, குறிப்பா காரிக 13.8ல, சூனியத்தன்மையே ஒரு தத்துவமா யாரு பற்றிக் கொள்றாங்களோ அவங்க கைவிடப்பட்டவங்க அப்படின்னு எச்சரிக்கிறதா இந்த மூலங்கள் சொல்லுது. அதாவது எல்லாமே சூனியம்னு சொல்றதையே ஒரு புது தன்னியல்பாக மாத்திரக்கூடாது. அது மத்த தத்துவ பற்றுதல்களை விட ஆபத்தானதுன்னு சொல்றாரு. இது ரொம்ப நுட்பமான ஆழமான பார்வை.
இது உண்மையிலே யோசிக்க வைக்குது. சூனியத்தன்மைங்கிறதே ஒரு கருவிதானே தவிர அதுவே ஒரு பற்றுதல் ஆயிடக்கூடாதுங்கிறது முக்கியம். சரி, இந்த ஆழமான தத்துவங்களை விளக்க மொழி எப்படி பயன்படுது? நாம பேசுற வார்த்தைகள், கருத்துக்கள்லாம் இந்த சார்பு தோற்றத்தையும் சூன்யத்தன்மை விளக்க போதுமானதா? மொழிக்கும் உண்மைக்கும் என்ன தொடர்புன்னு இந்த மூலம் சொல்லுது.
இதுவும் நாகார்ஜுனரோட சிந்தனையில ஒரு முக்கியமான இடம்.
புத்தரை போலவே நாகார்ஜுனரும் மொழியை மரபு சார்ந்தது, சம்ருதி இல்லைன்னா உலகியல் வழக்கு, விவகாரம் அப்படின்னு தான் பார்த்தாரு. அதாவது மொழிங்கிறது மனுஷங்க சமூக உடன்படிக்கையின் அடிப்படையில உருவாக்குனது. பொருட்களுக்குன்னு உள்ளார்ந்த பெயர்கள் கிடையாது. ஆனா மொழி மரபு சார்ந்ததுங்கிறதால அது உண்மையை பேச முடியாது, அது பயனற்றதுன்னு அவங்க ஒதுக்கலன்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரு பொதுவான தப்பான புரிதல்.
அப்போ உண்மைங்கிறது மொழிக்கு அப்பாற்பட்ட, விவரிக்க முடியாத ஒன்னா, இல்ல மொழியால அதை அடைய முடியுமா?
இந்த மூலங்களோட விளக்கப்படி பார்த்தா உண்மை, ட்ரூத்துங்கிறது ஏதோ கண்ணுக்கு தெரியாத, புலன்களுக்கு எட்டாத, வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு மறைபொருள் கிடையாது. ஒரு இனெஃபபிள் மிஸ்ட்ரி இல்ல. மாறா பொருட்களை அது எப்படி இருக்கோ யதாபூதம் அப்படி பார்க்கறது தான் உண்மை. அது எப்படி இருக்குன்னா சார்பு தோற்றத்தின்படி தன்னியல்பற்று சூன்யத்தன்மையா இருக்குங்கிறது உணருது. இந்த உண்மையை உணர்றதால என்ன பயன்? அது துன்பத்திலிருந்து விடுதலைக்கு வழிவகுக்குது. அதனால எது துன்பத்தை நீக்க பயன் தருதோ அத்த சம்ஹிதா, அதுவே நடைமுறைக்கு உகந்த உண்மை. ஆக உண்மைங்கிறது அனுபவத்தோட அதோட விளைவோட சம்பந்தப்பட்டது.
பொதுவா பௌத்தத்துல ரெண்டு உண்மைகளை பத்தி பேசுவாங்களே, சம்ருத்தி சத்தியம், மரபு உண்மை, கன்வென்ஷனல் ட்ரூத், அப்புறம் பரமார்த்த சத்தியம், மேலான உண்மை, அல்டிமேட் ட்ரூத். இதை இந்த மூலங்கள் எப்படி விளக்குது?
ஆமா, அந்த பாகுபாடு முக்கியம்தான். ஆனா அத மேலோட்டமா உலகியல் உண்மை வர்சஸ் தத்துவ உண்மைனோ இல்ல மொழிசார் உண்மை வர்சஸ் மொழிக்கப்பாற்பட்ட உண்மைனோ சிம்பிளா புரிஞ்சுக்கிறது தப்புன்னு இந்த மூலங்கள் வாதிடுது. சம்ருதிங்கிறது வெறும் சொற்கள் மட்டும் இல்ல, நம்மளோட அன்றாட உலக புரிதல்கள், கருத்துக்கள், சமூக மரபுகள் எல்லாமே அதுல அடங்கும். பரமார்த்தங்கிறது இந்த மரபுகளுக்குள்ள மறைஞ்சிருக்கிற சார்பு தோற்றத்தோட உண்மையையும் தன்னியல்பற்ற தன்மையும், அதாவது சூனியத்தன்மை, அப்புறம் அதன் மூலமா அடையிற விடுதலையும் குறிக்குது. முக்கியமா என்னன்னா பரமார்த்தத்தை அடைய சம்ருதிய, அதாவது மரபை, மொழிய முழுசா நிராகரிக்க தேவையில்ல. நாகார்ஜுனரே மரபு சார்ந்த மொழியத்தான் பரமார்த்த உண்மையை விளக்க பயன்படுத்துறாரு. சம்ருதிங்கிறது பரமார்த்தத்தை அடைய ஒரு வழி.
இதுவரைக்கும் நாம பேசுனதுல நாகார்ஜுனர் பெரும்பாலும் தன்னியல்பு மாதிரி தப்பான கருத்துக்களை மறுக்கிறவரா தான் தெரியறாரு. அவரோட பங்களிப்பு வெறும் எதிர்மறையானது, நெகட்டிவ் டயலெக்டிக் மட்டும்தானா, இல்ல அவர்கிட்ட ஆக்கப்பூர்வமான திட்டம், பாசிட்டிவ் ப்ராஜெக்ட் ஏதாவது இருந்துச்சா? இந்த மூலங்கள் இத பத்தி என்ன சொல்லுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நாகார்ஜுனரை வெறும் எதையும் மறுக்கிறவர், ஒரு நிகிலிஸ்ட் அப்படின்னு சித்தரிக்கிறது ஒரு பெரிய தப்பு. இந்த மூலங்கள் அதை அழுத்தமா மறுக்குது. அவரோட மறுப்புவாதங்களோட நோக்கமே புத்தரோட ஆக்கப்பூர்வமான போதனைகளை, குறிப்பா சார்பு தோற்றக் கொள்கைய திரும்ப நிலைநிறுத்துறது தான். அவர் தன்னியல்புங்கிற கருத்தை மறுக்கிறதன் மூலமா சார்பு தோற்றத்தை உறுதி செய்றாரு. அவர் புலன் அனுபவத்தை முழுசா நிராகரிக்கல. புலனறிவால கிடைக்கிற அனுபவங்கள் உண்மைதான், ஆனா அது சார்பு நிலையில தோன்றினது, தன்னியல்பற்றதுன்னு புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. அதுதான் நாகார்ஜுனரோட நுட்பம். அவரு கர்மம், அதாவது செயல், அப்புறம் அதோட விளைவுகளை ஏத்துக்கிறாரு. ஆனா அத தன்னியல்பற்ற முறையில விளக்குறாரு. காரிகையோட அத்தியாயம் 17.
அதாவது ஒரு செயலுக்கும் அதோட விளைவுக்கும் நடுவுல ஒரு நிலையான உள்ளார்ந்த தானா நடக்கிற தொடர்பு, ஆட்டோமேட்டிக் கனெக்ஷன் வித் ஸ்வபாவா இல்லைனாலும் சார்பு தோற்ற விதிப்படி காரண காரிய தொடர்பு இருக்குங்கிறத அவர் மறுக்கல. ஒரு விதைக்கும் மரத்துக்கும் இருக்கிற தொடர்பு மாதிரி விதை மரமா மாறுது, ஆனா விதைக்குள்ள மரம் தன்னியல்பாக இல்ல. அதே மாதிரி நாகார்ஜுனர் விடுதலைக்கான பாதையையும் அத்தியாயம் 24 ரொம்ப தெளிவா விளக்குறாரு. அதுல துன்பம், அதுக்கு என்ன காரணம், அது எப்படி நீக்கிறதுன்னு எல்லாம் விவரிக்கிறாரு. கடைசியா விடுதலையான நிலையான நிர்வாணத்தையும் அத்தியாயம் 25 ஆக்கப்பூர்வமா விளக்குறாரு. நிர்வாணம்னா என்ன? பற்றுதல்கள், ஆசைகள், அப்புறம் முக்கியமா மனசோட குழப்பங்கள், தப்பான கருத்துக்களோட பெருக்கம், இத பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அமைதி அடையிற நிலை, உபசமம். இது ஏதோ சொர்க்கம் மாதிரி தனி இடம் கிடையாது. அது மனசோட அமைதி நிலை, சார்பு தோற்றத்தை முழுசா உணர்ந்த நிலை. காரிகையோட கட்டமைப்பே இந்த மூலங்களை அதை 4 பகுதியா பிரிச்சு பாக்குது. அடிப்படை நிலைமைகள், சுயத்தோட பகுப்பாய்வு, பாதை, அப்புறம் இலக்கு. இதுவே நாகார்ஜுனரோட திட்டமிட்ட ஆக்கப்பூர்வமான முயற்சியை காட்டுது.
இது நாகார்ஜுனரோட நோக்கத்தை பத்தின புரிதல இன்னும் ஆழமாக்குது. கடைசியா இந்த மூலங்கள் பௌத்த பிரிவுகளை பத்தியும் ஒரு கருத்தை சொல்லுது. நாகார்ஜுனரை பொதுவா மகாயானத்தோட தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மூலங்கள் அந்த பட்டத்தை கேள்வி கேக்குதா?
ஆமா, அதுவும் இந்த மூலங்களோட ஒரு முக்கியமான பங்களிப்பு. நாகார்ஜுனரை ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிற்கால பிரிவோட, அதாவது மகாயானத்தோட நிறுவனரா பாக்குறதையும், அவரை தேரவாதத்துக்கு இல்லனா பிற்காலத்துல ஹீனயானம்னு சொல்லப்பட்ட பிரிவுகளுக்கு எதிரானவரா காட்டுறதையும் இந்த மூலங்கள் கேள்விக்குள்ளாக்குது. இந்த மூலங்களோட வாதப்படி நாகார்ஜுனர் எந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவையும் சார்ந்தவரா தன்னை சொல்லிக்கல. அவர் செஞ்சதெல்லாம் புத்தரோட ஆரம்பகால போதனைகளுக்கு திரும்ப போறதும், பிற்காலத்துல எல்லா பிரிவுகள்லயும், அது தேரவாதத்தோட உட்பிரிவான சர்வாஸ்திவாதமா இருந்தாலும் சரி, மத்த மகாயான சிந்தனைகளா இருந்தாலும் சரி, உள்ள புகுந்திருந்த தன்னியல்பு ஸ்வபாவம் மாதிரி தப்பான தத்துவ கருத்துக்களை விமர்சிச்சதுதான். அவர் ஒரு குறிப்பிட்ட யானத்துக்கு எதிராக இன்னொரு யானத்தை உருவாக்கல. மாறா எல்லா யானங்களுக்கும் பொதுவான புத்தரோட அசல் போதனைகளை மீட்டெடுக்க தான் முயற்சி பண்ணாரு. இந்த பிற்கால பிரிவுகளோட முத்திரைகள் நாகார்ஜுனரோட உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தடையா இருக்கலாங்கிறது தான் இந்த மூலங்களோட பார்வை.
அப்படியானா இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்ன? நாகார்ஜுனர் பத்தின நம்ம பொதுவான புரிதல்களை இந்த மூலங்கள் எப்படி மாத்துது?
சுருக்கமா சொல்லணும்னா, நாகார்ஜுனர் சும்மா சூன்யவாதத்தை போதிச்சவர் இல்ல. அவர் ஒரு தீவிரமான மறுப்பாளர் மட்டும் இல்ல. இந்த மூலங்கள் வழியா பார்த்தா அவர் புத்தரோட போதனைகள்ல, குறிப்பா பாலி சூத்திரங்கள்ல ஆழமா வேரூன்றிய ஒரு மிக கூர்மையான தர்க்க ரீதியான சிந்தனையாளர். அவர் சூனியத்தன்மைங்கிற கருத்தை ஒரு சக்தி வாய்ந்த பகுப்பாய்வு கருவியா வச்சுக்கிட்டு பிற்காலத்துல வளர்ந்த தப்பான தத்துவ புரிதல்களை, முக்கியமா தன்னியல்புவாதத்தை அதோட வேர்லேந்தே தகர்த்து, அதன் மூலமா புத்தர் போதிச்ச சார்பு தோற்றம்ங்கிற மத்திய பாதையை திரும்பவும் தர்க்க ரீதியாவும் அனுபவபூர்வமாவும் நிலைமாற்றாரு.
அவர் ஒரு புதுமைவாதியை விட புத்தரோட சிந்தனையை தெளிவுபடுத்தின ஒரு மாபெரும் உரையாசிரியர். இதுதான் இந்த மூலங்கள் நமக்கு காட்டுற சித்திரம்.
இது நாகார்ஜுனரை முழுசா ஒரு புதிய வெளிச்சத்துல பார்க்க வைக்குது. அவரோட தத்துவத்தோட ஆழமும் புத்தரோட போதனைகளோட அதுக்கு இருக்கிற நெருக்கமான தொடர்பும் தெளிவா தெரியுது.
நிச்சயமா. இந்த உரையாடலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை பயிற்சியை விட்டுட்டு போறேன். இந்த மூலங்கள் சொல்ற நாகார்ஜுனரோட பார்வையை எடுத்துக்கிட்டு நாம அன்றாட சந்திக்கிற உலக நிகழ்வுகளை, நம்ம சொந்த அனுபவங்களை, கோபம், சந்தோஷம் மாதிரி உணர்வுகளை, ஏன் நம்மளோட நான்கிற அந்த ஆழமான உணர்வை கூட சார்புல தோன்றது, நிலையான தன்னியல்பு இல்லாதது, சூனியத்தன்மை கொண்டதுன்னு பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அப்படி பார்க்கறது நீங்க உலகத்தோட, மத்தவங்களோட, உங்களுடனேயே நீங்க வச்சிருக்கிற உறவை, நீங்க அனுபவிக்கிற துன்பங்களை, சவால்களை நீங்க எதிர்கொள்ற விதத்தை இப்படி மாத்தக்கூடும். இது வெறும் அறிவு சார்ந்த பயிற்சி மட்டும் இல்ல, ஒருவேளை நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு பார்வையா கூட இருக்கலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆழ்ந்த அலசலில் சந்திப்போம்.